Kamal sir அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம். பல பரிமாணங்கள், அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அஹ், ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு. ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு. போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டைரக்டர் கிடையாது, அவங்களுக்கு போட்டி அவங்களே. ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவங்க ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க. அதை விட பெருசாக்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த படத்துல நாங்க எல்லாருமே பாராபட்சம் இல்லாமல் நாங்க எல்லா நடிகர்களும், ஆஹ் முக்கியமாக நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களும் நாங்க மீட் பண்ணலாம். இதுல வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போற மாதிரி எங்களுக்கு தெரியல. There was one warmthness, there was one ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர்ன்ற ஒரு தோரணையே இல்லை. அப்பதான் வந்து எல்லாருமா சேர்ந்து எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்க ஒர்க் பண்ணோம்.